ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி நாட்டுக்கோழியில் ஒரு வறுவல் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாட்டுக்கோழியை மசாலாலாம் போட்டு நல்லா வறுத்தெடுத்தால் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மூணு நாலு முறை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. பிறகு நம்ம மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஊற வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம அரிசி மாவு போட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பினஸாக இருக்கும் அரிசி மாவு போட்டால். ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கூடவே கார்ன்ஃப்ளவர் மாவு அதுவும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இது கூட மிளகாய்த்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்போ கூடுதல் குறையதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம தனியாத்தூள் ஒன்றரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா மொறுமொறுன்னு வர்றதுக்கு நம்ம ரவை போட்டுக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ரவை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் போடுறேன். ஒரு உடச்ச முட்டையை ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுல்லாக வந்து எல்லா சிக்கன்லேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட மிளகுத்தூளோ இல்லை மிளகாய்த்தூளோ சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை தண்ணியெல்லாம் விடாதீங்க, இதில் இருக்கிறதே வந்து சரியாக இருக்கும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி லெமன் ஜூஸ் போதும். நல்லா புழிஞ்சு விட்டு நல்லா இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் முட்டை இல்லைன்னா கொஞ்சம் தயிர் கூட போட்டுக்கோங்க. ஆனால் முட்டை வந்து தயிரை விட பெட்டர். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். தட்டு போட்டு மூடி முப்பதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். அது நல்லா வந்து அப்போ தான் மேரினேட் ஆகும், நல்லா வந்து சிக்கனுக்குள்ளே ஏறும் மசாலாங்கெல்லாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி மீடியமான எண்ணெயை ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம சிக்கனை போட்டு பொரிச்சிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் பொரிச்சுக்கோங்க, இல்லைனா மேலே வந்து நல்லா வெந்திருக்கும், உள்ளே வேகாது. சிக்கனை நல்லா இந்த எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இடம் வேணும் நமக்கு திருப்பி விடுறதுக்கு, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது போதுமான அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம சைட்லலாம் வந்து கோல்டன் ப்ரௌனாக வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஆரம்பத்தில் டக்கு டக்குன்னு திருப்பினோம்னா மசாலாலாம் எண்ணெயில் கரைஞ்சிரும். அதனால் கொஞ்சம் செட் ஆகட்டும்னு சொல்லி நம்ம திருப்பி விடலாம். இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஈவனாக வேகும் நமக்கு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும். மற்ற சின்ன பீசஸ்லாம் சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் வந்து நமக்கு லெக் பீஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் உள்ளே வேகாது. அதனால் கொஞ்சம் நல்லா பொறுத்திருந்து லெக் பீஸை இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பொரிச்சாச்சு. இந்த மாதிரியே நம்ம எல்லா பீஸும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்குது. எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இது கூட நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் வேணுன்னா நீங்கள் புழிஞ்சிக்கலாம். இதுக்கு மேலே பெப்பர் தூவிட்டு சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பெப்பர் தூள் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் காரம் வந்து எக்ஸஸாக கூடும். ஆனால் நல்லாயிருக்கும் பெப்பர் போட்டு சாப்பிட்டா. நீங்கள் பெப்பர் போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். மேலே நல்ல கலர் வந்திருக்குது, உள்ளே எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்திருக்குங்க. மேலே கிறிஸ்பாக உள்ளே வந்து சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.